ஆர்எஸ் மாத்தூரில் திமுக சார்பில் பொதுமக்களுக்கு தர்பூசணி, லெமன், மோர், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வெப்பம் சதமெடுத்து மக்களை வாட்டி வதைக்கும் கோடை வெயிலை சமாளிக்க திமுக சார்பில் ஆங்காங்கே கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அரியலூர் மாவட்டம் செந்துறை வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஆர்எஸ் மாத்தூர் பேருந்து நிலையத்தில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா ஒன்றிய செயலாளர் எழில்மாறன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் வெயிலிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள குளிர்ச்சி தரும் பழங்கள், தர்பூசணி, லெமன், நீர்மோர் மற்றும் குளிர்பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். உடன் மாவட்ட வர்த்தக அணி தலைவர் சிவபிரகாசம், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் கோபி, மாவட்ட பிரதிநிதி கோடி, ஒன்றிய துணை செயலாளர் ஆசை தம்பி, மகளிர் அணி தலைவி சித்ரா உட்பட பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.